ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை thokku எப்படி 1 மந்த் வரைக்கும் கெடாமல் அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்ற டிப்ஸை வந்து நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த முருங்கைக்கீரை thokku செய்கிறதுக்கு பொடி வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா காஞ்ச மிளகா வந்து ஒரு 5-6 கிட்ட நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நான் சேர்த்தது வந்து காரம் கம்மியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். இதை நல்லா எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். ஹையில் வச்சா சீக்கிரமாக நல்லா மிளகா வந்து ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து 1 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். மல்லி 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். அடுத்தது வெள்ளை எள்ளு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேர்க்கடலை அளவுகள் வந்து அதிகமாக வேணாம், கம்மியாக எடுத்துக்கலாம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு 1.5 ஸ்பூன்னா வேர்க்கடலை 1.5 ஸ்பூன், மல்லி 1 ஸ்பூன், அடுத்தது எள்ளு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே நல்லா வறுத்துக்கலாம். அடுத்தது ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி எடுத்துக்கலாம். புளியும் சேர்த்து நல்லா வறுத்தோம்னா அதை அரைக்கும் போதே அதுவும் சேர்ந்து நல்லா அரைச்சி அரைஞ்சிரும்.
ஸோ இந்த அளவு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதே பேன்லேயே நான் முருங்கைக்கீரை வந்து ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபேனு நல்லே வச்சு நல்லா ட்ரையாக இது பண்ணி எடுத்திருக்கேன், தண்ணி இல்லாமல். அதையும் சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி வறுத்துக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு ஓரளவு வந்துச்சுன்னா போதும். ஸோ இப்போ இதை வந்து ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை வந்து ஒரு 2 செகண்ட் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கீரையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். கீரையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அரைச்சாதான் அரைப்படும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சாச்சு. அடுத்தது ஒரு மண் சட்டியில் 1.5 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதோ கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். உளுந்து வந்து நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன், ஏன்னா லேடிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் நான் எப்போதுமே உளுந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்ப்பேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. அடுத்தது 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி அரைச்சி வேறு எடுத்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். பூண்டு வந்து இந்த மாதிரி ஒரு 3 பல்லு நல்லா தட்டி போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வந்து வதங்கும் போது நல்ல ஒரு வாசனை இருக்கும். நல்லா அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா கொஞ்சம் நல்லா பொரிய விட்டு இது பண்ணிக்கலாம்.
ஸோ நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்க வேணும்னா நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம், நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் கடிப்பட்டால் நல்லாயிருக்கும், அதனால நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். ஸோ இதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஸோ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறினதுக்கு அப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சோன்னா அந்த தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துடும். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை மசாலா எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அதோட பச்சை ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் ஒரு பச்சை வாசனை கொஞ்சம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இந்த முருங்கைக்கீரை இன்ஸ்டன்ட் thokku வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எங்காவது வெளியில் போயிட்டு அவுட்டிங் போயிட்டு வந்தோம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா வந்த உடனே குக்கரில் ரைஸ் வச்சுட்டு அப்பளம் பொரிச்சுக்கலாம், இல்லைன்னா ஆம்லேட் போட்டு இந்த தொக்கை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு சாதத்தில் கிளறி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 1 மந்த் வரைக்கும் கண்டிப்பாக கெடாமல் இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய நல்லெண்ணெய் விட்டு இந்த thokku வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது நல்லா அப்பப்போ சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 10 ml வரைக்கும் நல்லெண்ணெய் விட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்து வர வரைக்கும் நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா டேஸ்டியான நம்ம முருங்கைக்கீரை thokku வந்து ரெடி ஆகிடும். நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா அந்த டேஸ்ட்டு அந்த வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். ஒரு 10-15 நிமிஷம் மூடி வச்சோன்னா நம்மளுடைய முருங்கைக்கீரை thokku வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், முருங்கைக்கீரை பொடி செஞ்சு எப்படி ரைஸ் கலர்றது அப்படின்னு. இது வந்து thokku மாதிரி. இதே மெத்தட்லேயே நம்ம கருவேப்பிலை thokku ready பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான். 15 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முருங்கைக்கீரை thokku வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், இது போல் நிறைய ஐட்டம் இது சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வீடியோஸ் பார்க்கணுன்னா Diyaprasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களை ரீச் ஆகும். ஸோ thanks for வாட்சிங்.